ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல சேலத்தை சேர்ந்த ஒரு முன்னாள் ஒரு ரவுடியை தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் படிக்கும் போதே கேங் சேர்த்துக்கிட்டு செட்டு சேர்த்துக்கிட்டு பசங்க செட்டு சேர்க்கறது, பசங்களாம் நம்மள தாதா, பசங்களாம் நம்மள வாகத்தால அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு கெத்தா நினைச்சு ஒரு கட்டத்துல நிறைய கொலை முயற்சி வழக்குகள், கொலை வழக்குகள் நிறைய வாங்கிட்டு இன்ஜினியரிங் வேற படிச்சிருக்காரு அவரு. அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வாழ்க்கை இல்லை, ரவுடிசம்ன்றது வாழ்க்கை இல்லை, ரவுடிங்கிற பட்டம் வந்து மக்கள் கொடுக்கறது நல்லது கிடையாது, அது என்னைக்கு இருந்தாலும் நம்மளுக்கும் நம்ம வருங்கால சங்கதிக்குமே சரி இருக்காதுன்னு சொல்லி இன்னைக்கு மாறி நிறைய பேர் சொல்லுவாங்க புலிவால புஷ்டம்பா விட முடியாதுன்னு. அதெல்லாம் கிடையாது, என்னால் முடியும், நானும் சமுதாயத்தில் நல்ல ஒரு மனிதனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு 3 வருஷமாக எந்த ஒரு குற்ற செயலும் ஈடுபடாம நல்ல ஒரு மனிதர் அப்படின்ற ஒரு பேரை வாங்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல முன்னாள் ரவுடியும் தற்போது மக்கள் சேவகருமான சேலம் அழகாபுரத்தை சேர்ந்த மோகன் என்பவரை தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்தசேலம் அழகாபுரத்தை சேர்ந்த மோகன் என்பவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் பெரியகுளம் என்ற பகுதியை சேர்ந்த ஜெகநாதன் குமுதா இந்த தம்பதியினரின் இளைய மகன் தான் இந்த மோகன். கூட பிறந்தது பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் சதீஷ்குமார், ஒரு அக்கா, அவங்க சிறு வயதிலேயே உயிரோட இல்லை, உடல்நிலை குறைவால் இறந்துட்டாங்க. படித்தது பார்த்தீங்கன்னா பிடெக், அதுவும் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கவர்மெண்ட் காலேஜில். பிரைவேட் காலேஜில் சீட்டு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு எல்லாருக்கும் தெரியும். இதில் அப்போ கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிறாருன்னா எவ்வளோ மூளை ஸ்டஃப் இருக்கும்னு பார்த்துங்க. நல்லா தான் இருந்திருக்கு வாழ்க்கை. ஆனால் சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டும் ரொம்ப சேஷ்டை, அண்ணனும் தம்பியும் பயங்கர சேஷ்டை. இவர்களது பூர்வீக தொழிலே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் வைத்து நடத்துவது தான். இவங்களோட 5 வயதாக இருந்தபோது பார்த்தீங்கன்னா இவரது குடும்பம் முழுவதும் பொழப்புக்காக என்ன பண்ணுறாங்க, சேலத்துக்கு வராங்க. சேலம் அழகாபுரம் அப்படின்னு ஒரு ஏரியாவுக்கு வராங்க. மதுரையில் படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா எப்படா இவர் படிப்பு முடிச்சுட்டு வருவார் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் இந்த நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ சேட்டா. மதுரையிலேயும் பசங்க கூட சேர்ந்துக்கின்னு அடிதடி அடிதடி அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மாசம் இருந்துக்கிறார். டான் படத்தில் வர சிவகார்த்திகேயன் மாதிரி இருந்துக்கிறார் பொழுது. ஒரு வழியாக வந்துட்டார். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சொந்த ஊருக்கே வராரு. 2007 பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஆரம்பிக்கிறாங்க அண்ணனும் தம்பியும் சேர்ந்து. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா லோக்கலில் இருக்கிற ரவுடிஸ்லாம் வந்து மாமூல் கேட்குறாங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டில் மாமூல் கொடுன்னு சொல்லி கேட்குறாங்க. கொடுக்க முடியாத உடனே செம்ம அடி அடிச்சுக்கிறாங்க. உரி உரின்னு உடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் உரி உரின்னு உடிச்சு கடையை வேற அடிச்சு ஒச்செல்லாம் காலி பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஊரில் ரொம்ப அசிங்கமாக போயிட்டு இருக்குது. என்னடா இது ஊர்க்காரங்க முன்னாடி இப்போ நம்மளை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி நேரம் என்ன பண்ணுறாங்க, சேலம் டவுன் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. எல்லாம் கட்சிக்காரங்கெல்லாம் ஓடியாந்துக்கிறாங்க போல இந்த ரவுடிங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து நான் லாஸ்ட்டாக ஸ்டேஷனில் கேஸே எடுக்க மாட்டேன்ட்டுக்கிறாங்க. ஒரு மாதிரி இவங்க அசிங்கமாயிடுச்சு. அப்போ தான் இவர் யோசிக்கிறார். இவர் மோகன் செம்ம டென்ஷன் ஆகுறாரு. உடனே என்ன யோசிக்கிறாருன்னா தப்பா யோசிக்க ஆரம்பிக்கிறார். இளம் ரத்தம்ல வேற மாதிரி யோசிக்கிறார். இவனுக்கு என்ன பெரிய இவனுங்களாம் நம்ம ஒரு தப்பே பண்ணல, ஒழுங்கா அந்த நம்மளுக்கு இவ்வளவு இந்த தண்டனையான்னு சொல்லி பசங்களோட பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார். எல்லாருமே நிறைய பசங்க நம்ம கிட்ட வரணும், நம்ம கிட்ட படபலம் நிறைய வரணும், அப்பதான் நம்ம இங்க இருக்க முடியும் போல இருக்கு, நம்மளும் அரசியல சேரணும்னு சொல்லி என்ன பண்றாரு, ரவுடிஸ்ட கையில் எடுக்கிறார். பல கட்சிகளை சேர்றாரு, பல பேருடன் பழக்கம் ஏற்படுத்திக் கொள்கிறாரு. லாஸ்டா திமுக முன்னாள் வேளாண்மைத்துறை அமைச்சர் இறந்துட்டாலே அவருடைய சேலம் வீரபாண்டியர் அவருடைய முன்னிலையில திமுக இணைகிறார். அப்பயும் பாத்தீங்கன்னா அப்பயும் கட்சியில இறங்கிட்டாரு. இவருக்கு என்னன்னா மாசா இருக்கணும், நம்ம ரவுடிசம் பண்ணணும்ட்டு என்ன பண்றாரு, வீரபாண்டியருடைய அக்கா மகன் குட்டி என்கிற சோலைக்குமார் அவரோட சேர்றாரு. சேர்ந்து 2013ஆம் ஆண்டு ஒரு ரியல் எஸ்டேட் பண பிரச்சனையில சிட்டி என்கிற கருப்பணன் என்பவரை பனமரத்துப்பட்டி அப்படின்னு இடத்துல வச்சு கடத்துறாங்க. கடத்தி கார்ல வச்சு கூட்டிட்டு போயிடறாங்க. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க ரவுண்ட் அப் பண்ணிக்கிறாங்க. இப்படியே போலீஸ் இன்ஃபர்மேஷன் போயிட்டு இருக்குது. ஒரு 5-6 வண்டியில வந்து போலீஸ்காரங்க சுத்தமா ரவுண்ட் அப் பண்ணிக்கிறாங்க. நேராக கூட்டின்னு போறாங்க மோகனை. கூட்டின்னு போயிட்டு அழகா காலை வச்சு போலீஸ்காரங்க சேலம் மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. 40 நாள் கழித்து தான் ஜாமீன்ல வெளியே வராரு. தற்போது பாத்தீங்கன்னா அந்த கேஸ்லயும் விடுதலையும் ஆயிட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அதே வருடம் 2013 டிசம்பர் மாதம் ஒரு அரசு கலைக்கல்லூரி அருகே மிகவும் பழமை வாய்ந்த 18 கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள ஐம்பொன் நடராஜர் சிலையை கடத்துறாரு. அங்க தொட்டு இங்க தொட்டு எவ்வளவு பேர் இடத்துல கை வச்சுறாங்க பாத்துங்க. சிலை வழக்கு அதுவும் 18 கோடிக்கு மதிப்புள்ளதை தூக்கியிருக்காங்க. இந்த வழக்குல பாத்தீங்கன்னா ஒரு மாசம் கஸ்டடியில வச்சு உரி உரி உரிச்சுக்கிறாங்க இவரை. கூடவே பாத்தீங்கன்னா அதாவது இவங்க அண்ணனை வந்து இந்த வழக்குல வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவங்க கூட பாத்தீங்கன்னா கூட்டாளிகள் மும்பையை சேர்ந்த இருவர், திருநெல்வேலியை சேர்ந்த இருவர், தூத்துக்குடியை சேர்ந்த இருவர்னு சொல்லி ஒரு 11 பேர். இந்த கேஸ் பாத்தீங்கன்னா தற்போது எந்த ஸ்டேஷன் கேஸ் பாத்தீங்கன்னா அரசம்பட்டி போலீசார் வழக்கு பதிவு பண்ணி கும்பகோணத்துல இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்பவே இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இந்த வழக்குக்கு பிறகு பாத்தீங்கன்னா மோகனோட அண்ணன் வானா நம்மளுக்கு இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை, சிலையெல்லாம் கட்டுறதெல்லாம் பெரிய பாவம், ரவுடிசம் பண்றதெல்லாம் வானான்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு சதீஷ்குமார் என்ன பண்றாரு, திருந்தி அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த குற்ற சம்பவங்களும் ஈடுபடாமல் சொந்தமா ஃபாஸ்ட் ஃபுட் கடையை நடத்தி நல்லபடியா வாழ்ந்துட்டு வராரு இன்னைக்கு வரைக்கும். 2015ஆம் ஆண்டு முதல் பாத்தீங்கன்னா மோகன் திமுகவில் சேலம் மாநகர விவசாய அணி அமைப்பாளராக பொறுப்பு வசித்து வராரு. 2018ஆம் ஆண்டு நல்லா தான் போயிருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்ச நாள் நல்லா தான் போச்சு, கட்சி பணி பசங்க அப்படின்னு போயிருந்துச்சு. அண்ணன் விட்டார் ரவுடிஸ்ட, தம்பி விட்றா மாதிரி இல்லை ரவுடிஸ்ட. 2018ஆம் ஆண்டு என்ன பண்றாரு, தன் தம்பியும் நண்பருமான உலகநாதன் என்பவருக்கு அதே பகுதியை சேர்ந்த ரவுடி ஆட்டோ கோபால் என்பவருடன் குடும்ப பிரச்சனை வருது. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை வந்து ஆட்டோ கோபால் என்ன பண்றாரு, ரூட் எடுக்கிறாரு உலகநாதனை போடணும்னு. இதை வந்து உலகநாதன் சொல்றாப்புல இவர்கிட்ட சொல்லவே என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா பெரிய புதூர் அப்படின்னு ஒரு இடத்துல ஆட்டோ கோபால வீடு புகுந்து மேல இந்த ஓடுகள்லாம் கைட்டு கீழே இறங்கி கொலை பண்ணுறாங்க. ஆனா ஸ்பாட்ல மோகன் இல்லை, அப்ஸ்காண்டு. அப்ப அப்ஸ்காண்டும் ஆகல, ஸ்பாட்லயும் இல்லை. ஆனா கடையில இருக்கார். போலீஸ்காரங்க நேரம் வராங்க, எப்படின்னா இவரை பிடிச்சி உள்ள போட்டணும், எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்றாங்க. ஆனா இவர் கன்வின்ஸ் பண்றாரு. அழகாபுரம் ஸ்டேஷன்ல போய் எல்லாரையும் குற்றம் செஞ்ச எல்லாரையும் சரணடைய வைக்கிறாரு. எல்லோரும் சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்படுறாங்க. இந்த வழக்கிலும் பாத்தீங்களா ஒரு விடுதலை, எல்லாமே அனைவரும் விடுதலை பெறாங்க. போலீஸுக்கு ஒரு கட்டத்துல செம்ம பயங்கரமான ஒரு சும்மா சொப்பனமாக இருக்கிறாரு. இவன் தான் எல்லா ஸ்கெட்சும் போடுறான், ரூட்டும் கொடுக்குறான், ஆனால் ஸ்பாட்ல இருக்க மாட்டான், எப்படி இவனை ஊத்தி உள்ள போட முடியலன்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா பல புட்டப்புகளை போடுறாங்க.
சூரமங்கலத்துக்கு காவல் நிலையத்தில் கஞ்சா வழக்கு போடுறாங்க. அழகாபுரம் மற்றும் சேலம் டவுன் ஸ்டேஷன்ல வழிப்பறி வழக்குன்னு சொல்லி ஒரு ஏகப்பட்ட ஒரு 7-8 வழக்கை புட்டப்ப தூக்கி போடுறாங்க. சிறைக்கு அனுப்புறாங்க. ஜாமீன்ல திருப்பி திருப்பி வெளியே வராரு. சேலம் மாவட்டம் பூரா பார்த்தீங்கன்னா பசங்க பட்டாலும் அதிகரிக்குது. அழகாபுரம் மோகன் அப்படின்னு ஒருத்தர் வராருனாலும் ஒரு கூட்டத்துக்கு வராருனாலும் அங்கே பசங்க பிறுபிறுப்புன்னு சேர்ந்துடுறானுங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா மோகனுக்கு சேர்ந்த பசங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் படித்தவர்கள், படித்துக் கொண்டிருப்பவர்கள், மாணவர்கள் சொல்லி பசங்க செட்டு ஓவரா சேருது. எங்க போனாலும் பசங்களுக்கெல்லாம் நல்லா செய்யறாரு, பசங்களுக்கு நல்லா செய்யறாரு, பசங்களெல்லாம் கூடவே அண்ணா அண்ணா வச்சுக்கிறானுங்க. அந்த அளவுக்கு நல்லா சேர்றாரு. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கடந்த அதிமுக ஆட்சியின் போது சில போலீஸ் உயர் அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா டிஎம்கே விட்டு வந்துரு, ஏடிஎம்கே வந்து கட்சிக்கு வேலை செய்ய அப்படின்னு மிரட்டுறாங்க. இவர் என்ன சொல்றாரு, என் உயிரே போனா நான் திமுக விட்டு வரமாட்டேன், நான் திமுக தான் இருப்பேன் அப்படின்னு ஒண்ணு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவர் மேல அப்பதான் ஹிஸ்டரி ஷீட்டரே பாயுது. அதாவது ரவுடி பட்டியலில் சேர்க்கப்படுறாரு. இவர் மொத்தம் 26 வழக்குகள் வாங்குறாரு. அதை சில வழக்குகளை பார்த்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்ல ஸ்குவாஷ் பண்ணி உடைக்கிறார். அதுல விடுதலையும் பெற்றார். 2019ஆம் ஆண்டு ஊர் ஊரா அப்ஸ்காண்ட் ஆகிறார். எங்கெங்கேயோ அப்ஸ்காண்ட் ஆகிறாரு. வாழ்க்கை ஃபுல்லாக அப்ஸ்காண்டாவே போகுது. கூட அந்த அதாவது பார்த்தீங்கன்னா அந்த 26 வழக்குகள் வாங்கி பேரு கெட்ட பேராகி ரவுடின்ற பட்டம் மட்டும் தான் நிற்கிது. அப்பதான் யோசிக்கிறார், நம்ம கிட்ட இருக்க பசங்க பட இவ்வளவு இருக்கு, ஆனா இதை ஏன் நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம ஏன் இதை ரவுடிஸுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நல்ல பசங்க எல்லாரையும் மாத்துறாரு. மாத்திட்டு என்ன பண்றாரு, ரவுடிசத்தை கைவிடுறாரு. இதுக்கப்புறம் எதுக்கு எந்த இதுக்குலயும் ரவுடிசம் கை வைக்க கூடாது, எதுக்குமே கத்தி எடுக்கக்கூடாதுன்ற முடிவு பண்றார். பண்ணிட்டு 2020ஆம் ஆண்டு மக்களின் சேவகன் அப்படின்ற ஒரு அமைப்பை அறக்கட்டளை ஆரம்பிக்கிறாரு. முழுவதுமாக மக்கள் பணிக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறார். மாணவர்களையும் நிறைய பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் சேவகன் அமைப்பின் மூலமாக ஒரு 21 குழந்தைகளையும் படிக்க வைக்கிறாரு. மொத்தமா தத்தெடுத்துறாரு, எல்லா செலவையும் நான் பாத்துக்கிறேன்னு. 3 கல்லூரி மாணவர்களையுமே தத்தெடுக்கிறார். எடுத்து எல்லாமே படிப்பு முத கொண்டு அவங்க செலவு முத கொண்டு எல்லாத்தையும் பாக்குறாரு. பல ஏழை மாணவ மாணவிகள் பலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வி கட்டணத்தையும் செலுத்தி வருகிறார். யாருக்குன்னா அவசரமா மருத்துவமனை ரத்தம் வேணும் அப்படின்னு சிகிச்சைக்கு ஏதாவது ஒரு ஆபரேஷனுக்கு ரத்தம் வேணும் அப்படின்னு இவர்கிட்ட கேட்டா இவர் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சாருன்னா அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள சம்பந்தப்பட்டவங்களுக்கு போய் ரத்தம் சேர்ந்துருமா. இது வரைக்கும் 1000 பேருக்கு மேல இந்த மாதிரி ரத்த தானம் இலவசமாக ரெஃபரன்ஸ் மூலமா வாங்கி கொடுத்துருக்காராம். 10க்கும் மேற்பட்ட ரத்த தான முகாம் நடத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, நாமக்கல், ஒசூர் போன்ற இடத்துல தனது மக்கள் சேவகன் அமைப்பையும் அறக்கட்டளையும் இன்னைக்கு வரைக்கும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாரும் பண்ண முடியாத ஒரு சாதனை, அதாவது 200 பேருக்கு மேல மொத்த உடல் தானம் செய்கின்ற அளவுக்கு ஒரு ஏற்பாடை செஞ்சு கொண்டிருக்காராம். ஒரே நாள்ல 200 பேர் வந்து தன்னுடைய உடல் முழுக்க இருக்க உறுப்புகள் அனைத்தையும் தானம் செய்யறோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஆபரேஷன் பார்த்துட்டு இருக்காரு. விரைவில் அதை நடத்த போறாராம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 6 நாள் முன்னாடி மேட்டூர்ல வந்து ராம்நகர் பேருந்து நிலையம் அருகே பார்த்தீங்கன்னா புதூரை சேர்ந்த ஒரு பாவம் ஒரு ஏழை கட்டிட தொழிலாளி அழகேசன், இளமதி 2 பேரும் குழந்தைகள் 2 குழந்தைங்களோட வண்டியில போயிட்டு இருக்கும்போது மோட்டார் சைக்கிள் ஆக்சிடென்ட் ஆகி ஸ்பாட்லேயே அம்மா அப்பா இறந்துறாங்க. அந்த 2 குழந்தைகளையுமே பார்த்தீங்கன்னா முழுக்க தத்தெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி உறுதி எடுத்திருக்காரு. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரவுடிசம் வேண்டாம்ப்பா, இதனால உங்க குடும்பத்துக்கும் உங்களுக்கும் எவ்வளவு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி இளைஞர்களுக்கு எல்லாருமே அறிவுரை சொல்றாரு. அப்ஸ்காண்ட் வாழ்க்கைலாம் வேணாண்டா, கத்திலாம் வேணாண்டா, பேனா விடுங்க, நல்லா படியுங்க, படிப்பு மட்டும்தான் முக்கியம்னு சொல்லி படிப்போட முக்கியத்துவத்தை எல்லா பசங்க எல்லாருக்குமே இப்பதான் உணர்த்துறாரு.
அதாவது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சமூகத்தில் தவறான ஒரு முன் உதாரணமாக இருந்தாரோ தற்பொழுது அதை அனைத்தையும் உடைக்கும்படியாக பல தடைகளையும் கடந்து இன்று மக்கள் பணியில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு தன்னை போன்று யாரும் ஆகிவிடக்கூடாது என்று இளைஞர்களை நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு படிப்பின் முக்கியத்தையும் போதைக்கு அடிமையாக கூடாது என்ற விழிப்புணர்வையும் ஏற்படுத்திட்டு வராரு. தற்போது பார்த்தீங்கன்னா திமுகல மாணவர் அணி பொறுப்புல இருக்கிறாரு. அதாவது இன்னைக்கு இருக்கிற கதைக்கே நம்ம இவருக்கு அப்ரிஷியேட் பண்ணணும். ஒரு ரவுடியாக இருந்து ஒரு சிலை திருட்டு வழக்குனா எவ்வளவு பெரிய வழக்குன்னு தெரியும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு இறங்கி அதுக்கப்புறம் போலீஸ்காரங்கிட்ட பல பேர்கிட்ட உரி உரின்னு உரியெல்லாம் வாங்கி பல நேரம் அப்ஸ்காண்ட் ஆகி தான் படித்த படிப்பே மறந்துட்டார். ஒரு காலகட்டத்தில் 2013ல இருந்து 19 வரைக்கும் லைஃபே போயிடுச்சு அவருக்கு. வாழ்க்கை ஃபுல்லாக ஓட்டம் தான். என்னைக்கா இருந்தாலுமே அவங்க அம்மா அப்பா கூட உடம்பு சரியில்லைனா வந்திருக்க முடியாது, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைனா வந்திருக்க முடியாது, எந்த ஒரு விஷயமே அவர் நடந்து பண்ணிருக்க முடியாது. அந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் அனுபவித்து இன்னைக்கு இளைஞர்கள் யாரும் அந்த வழி போகக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஆனா நல்லா யோசிங்க, இன்னைக்கு திருந்திட்டார். மக்கள் மத்தியில ஓகே, ஒரு சமுதாய காவலர் சமுதாய பணி செய்யறான்ப்பா, மக்கள் பணி செய்யறாப்பா, நல்ல மனுஷப்பான்னு வாங்கலாம். ஆனா காவல்துறை எப்படி வைப்பாங்க கண்ணு, இன்னொரு அப்படின்னு தான் வைப்பாங்க. இவர் திருந்திட்டார், 3 வருஷம் திருந்தினாலும் காவல்துறை எப்ப சான்ஸ் கிடைக்கும் புட்டப்ப போடலாம் புட்டப்ப போடலாம் தான் பார்த்துருப்பாங்க தவிர அவங்க விட மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல வேற யாரும் ஒருத்தர் கிடைக்கிற வரைக்கும் இவர் விட மாட்டாங்க. அதனால தயவு செய்து காவல்துறையை சேர்ந்த நண்பர்கள் எவ்வளோ நல்ல போலீஸ்காரங்க இருக்கிறாங்க, திருந்துறேன் என்னை விட்டுருங்க, ஏன்னா கம்முன்னு விட்டு திருந்தி ஒழுங்கா வாழ்ன்றவங்க எவ்வளோ பேர் கேஸ் கிடைக்கும் பூச்சி நான் புட்டப்ப தான் போடுவேன்றாங்க. இந்த மாதிரி திருந்தி வாழ நினைக்கும் இளைஞர்களுக்கு தயவு செய்து காவல்துறையும் மன்னிப்பு கொடுத்து விடுங்க. அவங்க கேஸ் அவங்க பார்த்துப்பாங்க, கேஸ் எல்லாம் ஒழுங்கா அட்டன் பண்ணுவாங்க. அது கோர்ட் என்ன சொல்லுதோ அது கோர்ட் அதை பார்த்துக்கிட்டவங்க. தயவு செய்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதே மாதிரி எந்த குற்ற செயலும் இவர் 3 வருஷமா ஈடுபடவில்லை, எந்த ஒரு எஃப்ஐஆர் இவர் வாங்கல அப்படின்னு இருக்காங்க. அதனால இதே சேவை இப்ப எப்படி செஞ்சுட்டு இருக்கீங்களோ அதே சேவையை நல்லபடியா செய்யணும்ன்றது நம்ம SattaMedai YouTube channel வாயிலாகவும் அட்வொகேட் பிரபுரத்னம் என்னுடைய சார்பாகவும் வாழ்த்துக்கள். மக்கள் சேவகன் அமைப்பு அறக்கட்டளை என்றும் இதே போல் நல்ல நிறைய விஷயங்கள் செய்யணும். என்னைக்குமே நம்மளுடைய ஹெல்ப் உங்களுக்கு இருக்குன்றதை சொல்லிக்கிறோம். இவ்வளவுதான் சேலம் அழகாபுரத்தை சேர்ந்த மோகன் பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும் புத்தகத்தில் படித்தும் பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.